என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷம் வருதுங்க, சோமவார பிரதோஷம், தவற விடாதீங்க. சோமவார பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன என்ன? அதுவும் நமக்கு இந்த சோமவாரம் பார்த்தீங்க அப்படின்னா 3/11/2025 நமக்கு திங்கட்கிழமை இந்த சோமவார பிரதோஷம் அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா பிரதோஷங்களும் விசேஷம், ஆனா சோமவார பிரதோஷம் அதிவிசேஷம். இந்த சோமவார பிரதோஷத்துல சிவபெருமானை நம் விரதம் இருந்து, முறையாக விரதம் இருந்து வழிபடுவதால் ஆதி பராசக்தியின் அருளும் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருளும் கிடைக்கும், குரு பகவான் அனுக்கிரகமும் இதுல கிடைக்குதுங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு 3ஆம் தேதி 3 குருவுடைய எண், அப்படிப்பட்ட குரு பகவானுடைய தேதியில திங்கட்கிழமை சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள், குருச்சந்திர யோகத்தில் அந்த பிரதோஷ காலம் அப்படின்னா 4:30 to 6 மாலை, இந்த நேரம் தான் 1.5 மணி நேரம் தான் பிரதோஷ காலம். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணி 2 நிமிஷம் வரைக்கும் நமக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சந்திர பகவான் இருப்பார். அதற்கு மேலாக ரேவதி நட்சத்திரத்துல இருக்கும்போது இந்த பிரதோஷ காலம் நடக்கிறது. அப்ப குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த சோமவார பிரதோஷம். என் குழந்தை நல்லா படிக்கலைங்க, என் குழந்தைக்கு ஞாபக மறதி அதிகமா இருக்கு, படிப்புல கவனக்குறைவு இருக்கு, ஆர்வம் இல்லை அப்படி நினைச்சி அப்படின்னா குழந்தைகளை நீங்க விரதம் இருக்க சொல்ல தேவையில்லை. பெற்றோர்கள் நீங்க விரதம் இருங்க. விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையும் சிவபெருமானை வழிபடக்கூடிய நேரத்தையும் இந்த அதிசக்தி வாய்ந்த சோமவார பிரதோஷத்தினுடைய முழு பலனை பெறுவதற்காக சில நம்ம வழிபாடுகளை சொல்ல போறோம். நீங்க என்ன பண்ணணும், 3/11/2025 திங்கட்கிழமை காலையில எழுந்து நீராட வேண்டும். எப்பயுமே விரதம் இருக்கணும் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நம்ம நீராடிய பிறகு உங்களுடைய இல்லத்தில், அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சிருக்கோம். உங்களுடைய இல்லத்துல விளக்கு ஏத்தி வச்ச பிறகு நமச்சிவாய மந்திரத்தை அன்னைக்கு ஒரு 27 முறையாவது குறைஞ்சபட்சம் சொல்லுங்க, கூடுனபட்சம் 108 முறை நம்ம சொல்லலாம்.
இந்த சோமவார பிரதோஷம்ங்கிறது மௌன விரதம் ரொம்ப விசேஷங்க. எதுக்கு மௌன விரதம் இருக்கும் அப்படின்னா, நம்ம மனசுல நினைச்சிருக்கிறது வேகமா நடக்கும். நமக்கு அன்னைக்கு பேசாம இருக்கும் இல்லையா, நம்ம மனசுக்குள்ளேயே அந்த பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு யாருக்காக விரதம் இருக்கோமோ, இப்ப சிவபெருமானுக்காக நம்ம விரதம் இருக்கோம் இல்லையா, இந்த சோமவார பிரதோஷம் நமச்சிவாய மந்திரத்தையும் நம்ம மனசுக்குள்ளேயே சொல்றோம். இந்த நாமம்ங்கிற சக்தி உங்க மனசுக்குள்ள நிறைஞ்சிரும். இது நிறைஞ்சு உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வைக்கும். இதுதாங்க உண்மை. நம்ம மௌன விரதம் இருக்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு பலனை கொடுக்கும். இந்த சோமவாரம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு சோமவாரமும், அதுவும் பெண்கள் விரதம் இருந்தால் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நாங்க வேலைக்கு போறவங்க அவங்கெல்லாம் பண்ண முடியாது, டீச்சரா இருப்பாங்க, மருத்துவமனையில வேலை பார்க்கிறவங்க, இவங்கெல்லாம் பேசி ஆகணும். ஏன்னா பேசக்கூடிய தொழில இருக்கிறவங்க மௌன விரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்தாலும் இந்த 4 to 6 பிரதோஷ காலம் 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்திலேயாவது பேசாமல் நமச்சிவாய மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்ப காலையில நம்ம 6 மணிக்கு முன்னாடி எழுந்து குளிச்சு வீட்டுல விளக்கேத்தி நமச்சிவாய மந்திரம் சொல்லியாச்சு. காலையில கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது, உங்க வேலைகளை எல்லாம் நீங்க செய்யலாம். அன்று பகலில் தூங்காமல் இருப்பது சிறப்பு. எல்லா விரதத்துக்கும் இதாங்க, பகல்ல தூங்கக்கூடாது. நீங்க ஏதாவது அரிசி உணவு சாப்பாடு, பிரதோஷத்துக்கு முழுமையா விரதம் இருக்கிறவங்க எந்த உணவும் எடுக்காமல் பிரதோஷ காலம் முடியும் வரை சிவநாமத்தை சொல்லி விரதம் இருப்பது சிறப்பு. இல்ல அப்படின்னா நீங்க பால் பழம் எடுத்துக்கலாம். சோமவாரத்துல வரக்கூடிய பிரதோஷத்துல இருக்கக்கூடிய விரதங்களை இது போல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அதுபோல நம்ம மாலை நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4:30 to 6 பிரதோஷ காலம். இந்த நேரத்துல சிவபெருமான் ஆலயத்துல இந்த நேரத்துலதான் அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடக்கும். அதனால உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க, சந்திரனின் அருள் கிடைக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சந்திர பகவான் நல்ல நிலையில் அருள வேண்டும். ஜாதகத்துல ஒருவேளை நல்ல நிலையில இருந்தா அவருக்கு மன கஷ்டமே வராது. எப்பயுமே எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் அவர் அந்த துன்பம் பாதிக்கவே பாதிக்காது, சந்தோஷமாவே இருப்பார். நீ மட்டும் எப்படியா சந்தோஷமா இருக்க, அசால்ட்டா சொல்லிட்டு போவ, என்னங்க கஷ்டம், நான் சந்தோஷமா இருக்கேன் அவ்வளவுதான். அந்த சந்தோஷத்தை எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அதை சமாளிச்சு கொண்டு அதை சாதிக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய கிரகம் சந்திரன். இதுக்குத்தான் ஒரு விசேஷம் பண்ணும்போது சந்திர பலன் சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி சந்திரன் சரியில்லாம ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அந்த வீட்டுல ஒரு குழப்பம், சண்டை, பிரச்சனை, மன கவலையை கொடுக்கும்.
அப்ப இந்த சந்திரன் நம்ம ஜாதகத்துல விடுங்க, நமக்கு நேச்சுரலாவே அந்த சந்திரனுடைய அருள் கிடைக்கும்னா இந்த சோமவார பிரதோஷத்தை நம்ம தவற விடக்கூடாது. பச்சரிசி மாவு நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. பால், பசும்பால் கிடைச்சா வாங்கி கொடுங்க. பசும் தயிர் கிடைச்சா வாங்கி கொடுங்க. பசும் நெய் கிடைச்சா வாங்கி கொடுங்க. இப்படி வாங்கி கொடுப்பதால் சந்திரன் அருள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமியுடைய கிருபாகடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வம் சேரும், கடன் பிரச்சனை தீரும், மனக்கவலை விலகும், மனப்பிணி நீங்கும், மங்களம் உண்டாகும். பச்சரிசியால் செய்யப்பட்ட ஏதாவது நிவேதானம், பச்சரிசியில வெண்பொங்கல் செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம். இப்படி ஏதேனும் ஒரு நிவேதானத்தை செய்து சிவபெருமானுக்கு படைத்து வழிபடலாம். கோவில்ல இங்க மடப்பள்ளி இருக்கும், அங்கேதான் செய்வாங்க. அப்படி வழக்கம் இருந்தால் நீங்க அங்கே பொருளாக வாங்கி கொடுங்க, உங்களுடைய பொருள் அங்க பிரசாதமாக மாறும். சில இடங்கள்ல நிவேதானத்துக்கு முன்னாடி வச்சு பண்ணி கொடுப்பாங்க. உங்க ஊர்ல எப்படி வழக்கம் இருக்குதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறலாம். அதன் பிறகு திருநீர் அபிஷேகம், விபூதி வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு விபூதி வாங்கி கொடுப்பதால் நோய் தீரும். நல்ல வாசனையான விபூதி வாங்கி கொடுங்க. ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அந்த திருநீர் சிவபெருமான் மீது படும்போது உங்கள் மேனியில் இருக்கக்கூடிய, உங்க உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் எல்லாம் விலகும். அந்த திருநீர் அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் வாங்கி வாயில போடுங்க. எவ்வளவு கொடிய நோய்களாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. உங்களுடைய உடல் பிணியை நீக்கும் சிவபெருமான். திருநீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகங்க. இளநீர் வாங்கி கொடுங்க சிவபெருமானுக்கு. அடிக்கடி எனக்கு கோபம் வருது, வீட்டுல சண்டை, டென்ஷன், தலைவலி தாங்க முடியல, வயிற்று வலி பிரச்சனை இருக்கு எனக்கு. பெண்களுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய அந்த மாதவிடாய் நேரத்துல வயிற்று வலி பிரச்சனைகள் குழந்தைகளுக்கும் அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்ப சின்ன வயசுலயே ஒரு 12 வயசுலயே பெரிய பொண்ணு ஆயிடுறாங்க. அவங்களுக்கு அந்த கணக்கு பார்த்தோம்னா இந்த மாதந்தோறும் வரக்கூடிய அந்த காலத்துல வயிற்று வலியும் சிலருக்கு அதிகமாக இருக்கும். இதால தொந்தரவுகள், வேதனைகள் இருக்கும். இந்த மாதிரி வயிற்று வலி இல்லாம அந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கணும் அப்படின்னாலும் இளநீர் அபிஷேகம், சிவபெருமானுக்கு இளநீர் வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில எந்த விதமான வேதனையும் வலியும் உடல் சோர்வும் இருக்காது. கரும்பு சாறு, கரும்பு சாறு கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் அவப்பேறு நீங்கும், தொழில பதவி உயர்வு கிடைக்கும், வீட்டுல மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். கரும்புச்சாறு அபிஷேகத்திற்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக எப்பொழுதும் தித்திப்பாகவே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கரும்புச்சாறு அபிஷேகம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். வில்வத்தால அர்ச்சனை பண்ணிருங்க மறக்காம. நந்தி பகவானுக்கு கொஞ்சம் அருகம்புல் சாத்திருங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலைய வாங்கிட்டு செல்லவங்க அப்படியே மொத்தமா வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. அதுல முள்ளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீக்கி அதை பார்த்தீங்கன்னா 3 இதழோடு அப்படியே அழகா இருக்கும் அந்த வில்வ இலை. அந்த இலையை அப்படியே 3 3 இலையா அப்படி தனித்தனியா எடுத்து அர்ச்சனைக்கு கொடுங்க. சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. நீங்க வேண்டிக்கிறீங்க மனசார, சிவபெருமானே, என் அப்பனே, என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, இவ்வளவு தடைகள் எல்லாம் இருக்கு, இந்த தடைகள் எல்லாம் என்னால தாங்க கூட முடியல, மனவேதனையா இருக்கு சொல்றோம் இல்லையா, இந்த மனவேதனையா இருக்கு. இந்த மனவேதனையை போக்கக்கூடிய பிரதோஷம் தாங்க சோமவார பிரதோஷம். மனசுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் இருந்தா ஒரு மனிதன் சந்தோஷமா இருப்பான். நோய் வந்தாலும் மனசுக்கு கஷ்டம், தூக்கம் இல்லைனாலும் மனசுக்கு கஷ்டம், கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாதாலும் மனசுக்கு கஷ்டம், குடும்பத்துல பிள்ளைங்க படிக்கல, வழி மாறுது, ரூட்டு மாறுதுனாலும் மனசுக்கு கஷ்டம், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகல மனசுக்கு கஷ்டம். இங்க முதல்ல மனசுக்கு தாங்க கஷ்டம் வருது, முதல்ல மனசுக்கு தான் கஷ்டம் வருது. அப்படி அந்த மனவேதனை இல்லாமல் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் சோமவாரத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம விரதம் இருக்கக்கூடியவங்க, மௌன விரதமா இருக்கிறவங்க காலையில 6 மணில இருந்து மாலை பிரதோஷம் முடியும் வரை 6 மணி வரைக்கும். மௌன விரதம் இல்லைங்க, நான் சிவபெருமான் நினைச்சு வழிபடுறனாலும் இதே நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. பிரதோஷ காலம் முடிஞ்சு சிவபெருமானை பார்த்து நந்தி கொம்பு இடையிலே சிவபெருமானை பார்க்க வேண்டும். அப்படி ஒரு அமைப்பு இருந்தா ரொம்ப விசேஷம். இல்ல சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு பிரதோஷ காலம் முடியுது இல்லையா, எல்லோரும் தரிசனம் பண்ணிட்டு கோவில்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க வாழைப்பழம் தானம் கொடுங்க, குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். மஞ்ச வாழைப்பழம் தானம் கொடுங்க, இல்ல செவ்வாழைப்பழம் தானம் கொடுங்க. இப்படி வாழைப்பழம் தானம் கொடுப்பதால் சிவபக்தர்களுக்கு, அந்த சிவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இந்த வாழைப்பழத்தை வாங்கி அவர்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? குரு அருள். வீட்டுல மங்களம் உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்துல உங்களுக்கு சந்தோஷம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இதையும் தவற விடாதீங்க அன்பு உறவுகளே.
சோமவார பிரதோஷம் அதி சக்தி வாய்ந்த பிரதோஷம், மிஸ் பண்ணாதீங்க. ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆன்லைன் மூலமா அனுப்பிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்றது நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்துல எந்த குறைக்காக நம்ம கிட்ட வந்தீங்களோ அந்த குறை வேகமாக நிவர்த்தி ஆகணும். நிவர்த்தி ஆகிக்கொண்டிருக்கிற ரொம்ப பேருக்கு உங்களுக்கும் அது சீக்கிரமே நடக்கும். நம்மகிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்திருப்போம், வாட்ஸ்அப் நம்பர் அதான், ஜிபே நம்பரும் அதான். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸ் எங்களுக்கு, உங்களுக்கு ஜாதகத்துடைய கட்டம் இருக்கும் இல்லையா, ராசி கட்டம், அதை போட்டோ பிடிச்சு கூட நீங்க அனுப்பலாம். ஆனா உங்களுடைய பேரு, தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம், பிறந்த ஊரு எங்களுக்கு சரியாக நீங்க அனுப்பணும். நாங்க ஜாதகம் பார்த்து, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி சொல்ல தேவையே இல்லை. நாங்க ஜாதகம் பார்த்து என்ன திசா புத்தி நடக்குது, சில கிரகங்கள், நட்சத்திரங்கள், சாரங்களை வச்சு, கோச்சாரத்தை வச்சு உங்களுக்கு பலன் வாட்ஸ்அப் மூலியமா சொல்லுவோம். அதுல ஏதாவது மாறுபட்டு ஏதாவது கேட்கணும் அப்படின்னா மறுபடியும் நீங்க வாய்ஸ் ரெக்கார்டாக எங்களுக்கு வாட்ஸ்அப்ல கொடுக்கலாம். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க அன்பு உறவுகளே. அடுத்து தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.